பாரஞ்சித் டைரக்ஷனில் சியான் விக்ரம் நடித்து கடந்த ஆகஸ்ட் பதினஞ்சாம் தேதி ரிலீஸ் ஆன படம் தான் thangalaan. கோலார் கோல்டு ஃபேக்டரி உருவாகிறதுக்கு முன்னாடி, அதாவது கேஜிஎஃப் உருவாகிறதுக்கு முன்னாடி அந்த நிலத்தில் வாழ்ந்த மக்கள் என்னெல்லாம் பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணாங்க அப்படிங்கிறத பேஸாக வச்சு தான் இந்த படத்தை பாரஞ்சித் எடுத்திருந்தாரு. ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பதுல இந்த கதை நடக்கிற மாதிரி ஸ்க்ரீன் பிளே பண்ணியிருந்தாரு. வழக்கம் போல சியான் விக்ரம் இந்த படத்தில் நடிக்காம அந்த கேரக்டராகவே வாழ்ந்து ஒரு சூப்பரான அவுட்புட்டை கொடுத்திருந்தாரு. இந்த படத்தோட ஆடியோவை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நேச்சுரல் சவுண்டிங் யூஸ் பண்ணியிருந்தாங்க. ஸோ ஒரு சில இடங்கள்ல அவங்க என்ன பேசுனாங்கன்னு புரியலை அப்படிங்கிற நெகட்டிவ் கமெண்ட்ஸ் மட்டும் வந்திருந்தது. மற்றபடி படத்துக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருந்தது. முக்கியமாக thangalaan படம் எந்த ஒரு ட்ரோல்ஸையுமே ஃபேஸ் பண்ணலை. thangalaan படத்தை பேன் இந்தியன் படமாக ரிலீஸ் பண்ணணும்னு பிளான் பண்ணாங்க. ஆனால் ரிலீஸ் ஆகிற டைமில் சில பிரச்சனைகள் காரணமாக ஹிந்தியை தவிர மற்ற லாங்குவேஜில் ரிலீஸ் பண்ணாங்க. அண்ட் படம் பார்த்தீங்கன்னா பாக்ஸ் ஆஃபீஸில் நூறு கோடி கலெக்ஷன் கொடுத்ததா அஃபிஷியலாகவே அப்டேட் பண்ணாங்க. அதுக்கப்புறமா தான் செப்டம்பர் ஆறாம் தேதி படத்தை ஹிந்தியில் ரிலீஸ் பண்ணாங்க. இந்த படத்தை சுற்றி இவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட் இருந்தாலும் படத்தை தலைமையில தூக்கி வச்சு கொண்டாடுற அளவுக்கு ஒரு பெரிய வெற்றியை கொடுக்கல அப்படிங்கிறது தான் உண்மையும். பாரஞ்சித்து கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு, இந்த படத்துல எங்க பிரச்சனை இருக்கு, எதனால மக்கள் இந்த படத்துக்குள்ள கனெக்ட் ஆகல அப்படிங்கிற கேள்வி எனக்குள்ள ஓடிக்கிட்டே இருக்கு அப்படின்னு கூட ஒரு இன்டர்வியூல சொல்லியிருந்தாரு. இப்ப thangalaan படம் பண்ண மிகப்பெரிய சாதனை என்னன்னா, இன்டர்நேஷனல் லெவல்ல thangalaan படத்துக்கு ஒரு அங்கீகாரம் கிடைச்சிருக்கு. நெதர்லாந்துல வருஷம் வருஷம் நடக்கிற rotterdam இன்டர்நேஷனல் ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ல thangalaan படத்தை பிரீமியம் பண்ண போறாங்க. இந்த வருஷம் நடக்க போறது ஐம்பத்தி நாலாவது ஃபங்க்ஷன். இதுல டைரக்டர் கட்டை தான் பிரீமியம் பண்ணுவாங்க. அதாவது சென்சார் எதுவுமே இல்லாம டைரக்டர் விஷன் என்னவோ அதை அப்படியே பிரீமியம் பண்ணுவாங்க. ஸோ இன்டர்நேஷனல் லெவலில் thangalaan படத்துக்கு கிடைச்ச இந்த அங்கீகாரத்தை thangalaan படத்தோட டீமே அஃபிஷியலாக ஷேர் பண்ணியிருக்காங்க. இதில் thangalaan படம் மட்டும் இல்லாமல் டைரக்டர் ராமோட பறந்துவா படமும் வெற்றிமாறனோட அசிஸ்டன்ட் டைரக்டரான வர்ஷா பரத்தோட பேடு கேர்ள் படத்தையும் சூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ தமிழ் சினிமாவில் மொத்தமாக மூணு படத்தை சூஸ் பண்ணியிருக்காங்க. இதை ஃபேன்ஸ் எல்லாருமே ஹாப்பியாக ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.